திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை ஆனைமுகத்தனை இந்தி நிலம்பிரை போலும் ஏற்றனை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் கோமல் ஹேம மாலினியின் பணிவான வணக்கங்கள். நாம் தொடர்ச்சியாக அப்பர் சுவாமிகள் அருளி செய்த திருப்பதிகங்களை சிந்தித்து வருகின்றோம். இன்றைய பதிவில் நாம் சிந்திக்க இருக்கும் திருப்பதிகம் ஐந்தாம் திருமுறையில் முப்பத்தி ஏழாவது திருப்பதிகமாக அமைந்திருக்கின்றது. இந்த பதிகத்தை அப்பர் சுவாமிகள் திருக்கடையூர் என்ற திருத்தலத்திலே அருளி செய்திருக்கின்றார். இந்த திருக்கடையூர் என்ற இந்த திருத்தலம் திருக்கடவூர் வீரட்டம் என்றும் அழைக்கப்படுகின்றது. இது அட்ட வீரட்டான தலங்களுள் ஒன்றாக இருக்கின்றது. அதாவது அட்ட வீரட்டான தலங்கள் என்றால் பெருமானின் வீரச் செயல்கள் நிகழ்ந்த திருத்தலங்கள் என்று பொருள். எட்டு வீரட்டான தலங்கள் என்று கூறுவார்கள். அப்படி மூவர் முதலிகளும் அருளி செய்த பதிகங்கள் வந்து திரு அதிகை வீரட்டானத்திற்கும் திரு கடவூர் வீரட்டானத்திற்கும் இருக்கின்றது. தற்பொழுது நாம் சிந்திக்க இருக்கும் திருப்பதிகம் திருக்கடையூர், அதாவது திருக்கடவூர் என்ற அந்த திருத்தலத்திலே அப்பர் சுவாமிகள் அருளி செய்த பதிகம். இது ஐந்தாம் திருமுறையில் முப்பத்தி ஏழாவது திருப்பதிகமாக அமைந்திருக்கின்றது. இந்த திருப்பதிகம் முழுவதுமே அப்பர் சுவாமிகள் இறைவனை யானைக்கு ஒப்பிட்டே பாடியிருக்கின்றார். ஏன்னா யானை அப்படிங்கிறது சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் ஒரு விருப்பமான விலங்காக இருக்கும். ஏன்னா அதோட ஆற்றல், வலிமை, அதோட புத்தி கூர்மை, இது எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது அதை நம்மையே அறியாமல் அதன் மீது நமக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்படும். அது யானைன்னு வந்ததுனாலே ஓடி போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஆர்வம்லாம் வரும் இல்லையா? அதனால சர்வ ஆற்றல் பொருந்தியதாக இருக்கும். அதனால அப்பர் சுவாமிகள் பெருமானை யானை கூப்பிட்டு இந்த பதிகம் முழுவதுமாக பாடி அருளி செய்திருக்கின்றார். முதல் பாடல் திருச்சிற்றம்பலம். மலைகொள் ஆணை மயக்கிய வல்வினை நிலைகொளானை நினைப்புறு நெஞ்சமே கொலைக்கை யானையும் கொன்றிடும் ஆதலால் கலைக்கை யானை கண்டீர் கடவூரரே அப்படின்னு பாடுறார். அதாவது இங்க இந்த கலைக்கை யானை கண்டீர் கண்டீர்னு இந்த பதிகம் முழுவதும் பாடுவார். அதாவது இந்த பெருமானை வந்து அடையாளப்படுத்தும் பொழுது அவர் எப்படிப்பட்டவராக இருக்காருன்னு சொல்லிட்டு அவரை இங்கு சென்று காணுங்கள் அப்படின்னு பொருள்படும்படியாக அவர் கண்டீர் அப்படின்னு சொல்லி பாடியிருப்பாரு. இதான முன்னிலை அசைச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த கண்டீர் அப்படிங்கிற இந்த வார்த்தையை. உம் இன்னொரு பதிகத்துல கூட அப்பர் சுவாமிகள் சொல்லியிருப்பார், இவர் அவர் கண்டீர் நாமணங்கும் கடவுளாரே அப்படின்னு இல்லையா? ஆவுரித்து தின்றொழும் பிள்ளையரேனும் அவர் கண்டீர், ஏன்னா கங்கை வார் சடை கங்கை வார் சடை கறந்தார்க்கு அன்பராகில் அவர் கண்டீர் நாமணங்கும் கடவுளாரே அப்படின்னு பாடியிருப்பார். இப்ப கண்டீர் அப்படிங்கிறது முன்னிலை அசைச்சொல். இதுக்கு வந்து உம் சென்று காணுங்கள் அப்படின்னு வேணா நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்ப இந்த யானையோட ஒப்பிட்டு பாடியிருக்கார் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்ப எந்த என்ன மாதிரியான இப்ப அதாவது என்ன சொல்றாருன்னா, முதல்ல இந்த மலைகொள் ஆணை மயக்கிய வல்வினைன்னு சொல்லிட்டு பாடியிருக்கார். இப்போ இதை வந்து வல்வினைகளுக்கு வந்து பெருமான் ஒப்பிட்டு பாடியிருக்கார் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த மலைகொள் ஆணை போல பேராற்றல் மிக்க பெருமான் அப்படின்னு பெருமானுக்காகவும் இதை எடுத்துக்கலாம். இப்ப மலைகொள் ஆணை மயக்கிய வல்வினை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். வல்வினைக்கு ஒப்பிட்டு என்ன சொல்றாருன்னா, இந்த வல்வினைகள்ங்கிறது நல்வினை தீவினை. அதனாலதான் நமக்கு வந்து நம்ம முன்னாடி செய்த இந்த வினையின் காரணமாக தான் நமக்கு பிறவி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். அப்ப அந்த வல்வினைகளை வந்து நம்முடைய முயற்சியின் பேர்ல நம்ம அதை வந்து அதிலிருந்து விடுபடலாமா அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக முடியாத காரியம். நமக்கு பெருமானுடைய பேரருள் நமக்கு அதுக்கு தேவை அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். அப்ப இந்த ம அந்த யா அந்த வல்வினைகள் வந்து ஏன் அப்படி நம்மளால நம்மளோட முயற்சியை கொண்டு அதை வந்து அதுலேருந்து விடுபட முடியாது அப்படின்னா, அது எப்படி இருக்கும்னா, அந்த மலைகளிலே அலைந்து திரியும் இந்த காட்டு யானைலாம் எப்படி ஒரு ஆக்ரோஷமாகவும் ஆற்றல் பொருந்தியதாகவும் இருக்கும். அப்படி அப்படி இருக்கும் ஆற்றல் பொருந்தியதான் அந்த வல்வினைகள். என்னதான் இருந்தாலும் அதோட கடுமையான அந்த பிடியிலிருந்து நம்ம விடுபட்டு வரவே முடியாது. அப்படி வந்து அப்படிப்பட்ட அந்த வல்வினைகள் கூட நிலை கொள்ளாதபடி நமது பெருமான் இருப்பாராம். அது வந்து அந்த வல்வினைகள் உயிரினை வேணாலும் வந்து பீடிக்கலாம், ஆனா பெருமானை வந்து அது பீடிக்காது. பெருமானை மட்டும் இல்லை, பெருமானுடைய அடியார்களையும் அது வந்து அவர்களிடம் அது வந்து நிலை கொள்ளாதபடி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாடுறாரு. அப்ப அப்படிப்பட்ட பேராற்றல் மிக்க அந்த பெருமானை நீ நினைப்புறு நெஞ்சமே அப்படின்னு தன்னுடைய நெஞ்சத்திற்கு ஆற்றுப்படுத்துவதாக இந்த பதிகத்தை அமைச்சிருக்காரு, இந்த பாடலை அமைச்சிருக்காரு. மலைகொள் ஆணை மயக்கிய வல்வினை நிலைகொள் ஆணை நினைப்புறு நெஞ்சமே அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் அந்த யானை வந்து எப்படி வருது அப்படின்னா, ஒரு யா அதாவது அந்த ஆணவ மொத்த ஆணவத்தின் மொத்த உருவமாக அந்த யானை வருதான். ஆஹ் அதாவது அந்த க தாருகாவனத்து யானையை வந்து அனுப்புறாங்களே, அதுதான் சொல்றாரு அடுத்ததுல கொலைக்கை யானையும் கொன்றிடும் ஆதலால் அப்படின்னு சொல்றாரு. ஏன் இதை கொலைக்கை யானைன்னா, ஆஹ் அந்த தாருகாவனத்து ரிஷிகள் வேள்வியின் மூலமாக ஏற்படுத்திய அந்த யானை, அது சாதாரண யானை மாதிரி இல்லை, மிகப்பெரிய யானை, கரிய உருவ கரிய பெரிய மலை போல வரும் அந்த யானை. அப்படிப்பட்ட அந்த யானை வந்து எப்படி உள்ளது, அது வந்து கொலைக்கை யானை பெருமானை தாக்குவதற்காக விரைந்து செல்லுது. அப்படிப்பட்ட அந்த யானையை கூட பெருமான் வந்து என்ன செய்யறாரு, அது எப்படிப்பட்ட உருவத்தோடு வந்ததுன்னா, ஆணவம் வந்து ஒட்டு மொத்தமா திறந்து வந்ததுன்னா எப்படி இருக்குமோ அப்படி இருந்துச்சாம். அப்படிப்பட்ட அந்த யானையை பெருமான் வந்து அஹ் உரிச்சு போத்துக்கிறார், போர்த்தி கொள்கிறார் இல்லையா. அப்போ அப்படிப்பட்ட வலிமையுடைய அந்த பெருமானால மட்டும்தான் இந்த வல்வினை அப்படிங்கிற இந்த யானைகளிடமிருந்தும் நம்மை காப்பாற்ற முடியும் அப்படின்னு பாடியிருக்காரு. இதுதான் தொண்டர் அஞ்சு களிரும் அடக்கி அப்படின்னு திருஞான சம்பந்த சுவாமிகளும் பாடியிருப்பாரு. அஞ்சு களிறுன்னா அங்க வந்து அவர் அந்த ஐம்புலன்களுக்கு ஒப்பிட்டு பாடியிருப்பாரு. இந்த அதே மாதிரி இந்த வல்வினைகள் வந்து யானை போல ரொம்ப வலிமையானதாக இருக்கும். அதன் பிடியிலிருந்து நம் நம்மை காத்துக்கொள்ளணும் அப்படின்னா பெருமானுடைய திருவடியை சென்று நாம் சேரணும், அவரை நினைக்கணும், அவரை போற்றணும், பாடணும், வழிபடணும் அப்படிங்கிறது தான் நமக்கு இங்க அறிவுறுத்தப்படுது. அந்த பெருமான் எப்படிப்பட்டவர், எங்க இருக்கார் அப்படின்னு பார்த்தா அவர் கலைக்கையானாக இருக்கின்றாராம். கலைக்கையான கலை கலையாகிய அந்த மான், மானை தான் கலைன்னு சொல்லுவாங்க. மானை தன்னை தன்னுடைய கரத்திலே கொண்ட அந்த பெருமான் வந்து இந்த திருக்கடவூரிலே வீற்றிருக்கின்றார். கலைக்கையானை கண்டீர் கடவூரரே, அவர் தான் அந்த கடவூரர் இந்த பெருமான் அப்படின்னு நமக்கு அடையாளப்படுத்தி காட்டுறாரு. இந்த கலைக்கையான் அப்படிங்கிறதுக்கு உம் கலைகள் நிறைந்த பொருளாக பெருமான் இருக்கின்றார் அப்படின்னு பொருள் சொல்கிறாங்க. நம்ம கலை கையான இங்கே மானை கையில் கொண்ட பெருமான் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இதுக்கு நமக்கு ஏற்கனவே திருஞான சம்பந்த சுவாமிகள் பாடியிருப்பார், கலைமலி கரத்தன் மூவிலை வேலன் அப்படின்னு பாடியிருப்பார். கலைமலி கரத்தன் மூவிலை வேலன் அப்படின்னு. இப்போ க கலைமலிந்த கரண கரத்தை உடையவராக பெருமான் இருக்கின்றார் அப்படின்னு பாடியிருக்காரு. அப்படியாக அப்படிப்பட்ட அந்த பெருமானை திருக்கடவூர் என்ற திருத்தலத்திலே சென்று பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.